அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, கேழ்வரகு மாவு ஒரு கால் கிலோ எடுத்துக்கோம். காலையில் டிஃபன் செய்கிறதுக்காக இது உடனடி ரெசிபி, உடனடியாக செய்து உடனடியாக குடிக்கிறதுக்காக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அப்படியே தண்ணி ஊற்றி கரைச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி கரைங்க, ஏன்னா அது வேக வேக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டியாக வந்துடும். இதே வந்து ஒரு மூணு நாளுக்கு மேலே அதிகமாக குடிக்கலாம். உடனடியாக வந்து ஒரு கூழ் போல் காய்ச்சி குடிக்கிறது. இது வந்து நம்ம ஸ்வீட் கூட போட்டு குடிக்கலாம், இல்லை அப்படின்னா உப்பு மட்டும் போட்டு காய்ச்சி கூட குடிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்தளவுக்கு செஞ்சுக்கலாம். நல்லா க்ளீனாக கரைச்சி வடிகட்ட போகிறோம். சுத்தமாக தான் இருக்குது மாவு, வீட்டு மாவு, அரிசி மாவு ஒன்றும் இப்போ எதுவும் இதுகள் இருக்காது, சுத்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வடிகட்டிடலாம், நல்லா கரைச்சிடலாம். அப்புறம் சூப்பராக கரைச்சிட்டோம். தனியாக தான் கரைச்சிருக்கோம். இது கொதி கொதிக்க வந்து ரொம்ப கட்டியாக வந்துடும். காலை டிஃபன் தான், ஓகேங்களா? அப்படியே வடிகட்டிடலாம். வடிகட்டி எடுத்துடலாம். இந்த கே கேழ்வரகு மா ராகி மாவோட திப்பி தான் இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே எடுத்துடலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுடலாம். இப்போ கேஸ் பற்ற வச்சிட்டோங்க. உப்பு ஒரு தேவையான உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி விடணுங்க. கலக்கிட்டே இருக்கணும். அது வேக வேக நம்ம கட்டியாக அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்காத அளவில் நம்ம க்ளீனாக நல்லா கலக்கி விட்டுங்க. இது ஒன்றே கட்டி ஆகிடும். கலக்கி விட்டே இருக்கணும். இது உடனடி உட உடனடி செய்யக்கூடிய ரெசிபி. இது கலந்து செஞ்சு அப்படியே சாப்பிட்லாம் ஆற வச்சு. இது வந்து அப்படியே கலந்து உப்பு மட்டும் போட்டு அப்படியே க்ளீனாக குடிக்கிறது ஒரு வகை. இது வந்து அதுக்கு வந்து தே தேங்காயெல்லாம் போட்டு உப்பு போட்டு குடிக்கலாம் இன்னொரு முறை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து நீங்கள் குடிக்கலாம். மூணு வகையாக நமக்கு செய்ய தெரியும். அதில் இது ஒன்று தான், உப்பு மட்டும் போட்டு அப்படியே காய்ச்சி அப்படியே குடிக்கக்கூடியது தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தபடியாக வந்து இதே போல் காய்ச்சிட்டு அது கூட தேங்காய் போட்டு குடிக்கலாம். தேங்காய் துருவிட்டு போட்டு அப்படியே கலந்து குடிக்கலாம். இன்னொன்று ஸ்வீட்டாக குடிக்கிறது, ஸ்வீட் கஞ்சி போல் சர்க்கரையோ அல்லது வெல்லமோ போட்டு இதே போல் காய்ச்சி குடித்தாலும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த ராகி மாவில் கேழ்வரகு மாவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ரெசிபி செய்தாலும் கால்சியம் சத்து, இரும்பு சத்து, இன்னும் பல விதமான சத்துக்கள் நிறைஞ்சு உள்ளதால் அடிக்கடி சாப்பிடுவோம். எல்லாருமே ஆரோக்கியமாகவே இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பால் பத்தாத குழந்தைங்களுக்கு கூட இதை போல் காய்ச்சிட்டு லைட்டாக ஒரு கால் பாகம் சர்க்கரை போட்டு நம்ம அந்த குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. அவ்வளோ நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. அது தாய்மார்கள் பால் பத்தாத குழந்தைகளுக்கு நீங்கள் தாராளமாக இதை வந்து லைட்டாக உப்பு போட்டு, அதிகமாக போடக்கூடாது, லைட்டாக கால் பாகம் உப்பு, இல்லை குழந்தைங்க குடிக்கல அப்படின்னா ஒரு கால் பாகம் சர்க்கரை அளவு போட்டு நீங்கள் காய்ச்சிட்டு நல்லா க்ளீனாக குழந்தைங்களுக்கு வந்து பால் பாட்டில் ஊற்றி குடிக்கலாங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குதுல குழந்தைங்களுக்கு. அதாவது பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைங்கள் அத்தனை பேருக்குமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு ரெசிபி தான் இது. ஏன்னா நமக்கு செலவு கம்மி தான். ஏதாவது வந்து கோதுமை மாவு வந்து ஒரு நாற்பது ரூபா கிலோ இருக்குது. ஒரு கால் கேஜின் போது ஒரு பத்து ரூபா தான் செலவு வரும். ஓகேங்களா? இதை அப்படியே நம்ம காய்ச்சி குடிக்கும்போது உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையுமே இந்த மாவில் இருக்குங்க. ஓகேங்களா? அது இன்னும் கொஞ்சம் நல்லா டிக் ஆகணும். டிக் ஆகலை, ஆகணும்னு சொல்கிறேன். அப்படியே காய்ச்சிட்டு அப்படியே குடிக்க போகிறோம். ஆற வச்சு அவ்வளோதான், வேறு ஒன்றும் வேலை இல்லைங்க. இதில் அதிகமான செலவோ அதிகமான இது எதுவுமே கிடையாது. கரண்டி போட்டோம்னா காய்ச்சிக்கிட்டே தராக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா லைட்டாக அடி பிடிச்சிடும். இப்போ தான் தண்ணி பிடிச்சிட்டு வரலான்னு தண்ணி கொஞ்சம் ஊற்றலான்னு போனேன், அதுக்குள்ளே பார்த்தா கட்டி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம கேஸ் பற்ற வச்சிட்டாலே இது இறக்குற வரைக்குமே திராவிக்கிட்டே இருக்கணும். இது வேக வேக என்ன கட்டியாயிடும், அடி பிடிச்சிரும். அதனால் பாருங்கள் கட்டி ஆயிடுச்சிங்களா? வேக வேக ரொம்ப கட்டியாக கூ கூழ் போல் வந்துடும். சூப்பராக காய்ச்சியாச்சுங்க. அப்படியே இறக்கிடலாம். டிக்காகவும் வந்துருச்சு. அப்படியே இறக்கிட்டு அப்படியே ஆற வச்சு அப்படியே குடிக்கிறதாங்க. வேறு ஒன்றும் இல்லை. கால் கேஜி மாவில் ரெண்டு பேர்ல மூணு பேர் குடிக்கலாங்க. அவ்வளோ கூழ் மாதிரி சூப்பராக வந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே, நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம அப்படியே ஆற வச்சுட்டு அப்படியே குடிச்சிடலாங்க. உடனடி ராகி மாவு கஞ்சி சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே நீங்கள் அப்படியே கூட வந்து நல்லா உப்பு போட்டு இதே போல் கட்டியாக காய்ச்சிட்டிங்கன்னா அப்படியே மறுநாள் கா வச்சு தண்ணியில் ஊற்றி ஊற வச்சுட்டு மறுநாள் கூழ் போலவும் கரைச்சி குடிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், டிக்கா கூழ் பார்த்து அருமையாக வந்துருச்சு. அப்படியே குடிச்சிடலாங்க. இப்போ இதில் வேணுன்னா நீங்கள் தே தேங்காய் போடுற மாதிரினா தேங்காயை போட்டு குடிக்கலாம். இல்லை அப்படியே இது வந்து வந்து வெல்லமோ சர்க்கரையோ போட்டு கலக்கி ஸ்வீட்டாகவும் குடிக்கலாம். ஓகேங்களா? ஒன்லேயே மூணு விதமான இது குடிக்கலாம். அவ்வளோதாங்க. உடனடி ராகி மாவு கூழ் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே குடிச்சிடலாம். இது சில வந்து இதுக்கு பேர் வந்து மொட்டை மாவு கூழுன்னு சில சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க. அப்படியே இறக்கி
இந்த கேழ்வரகு மாவை உடனடியாக நம்ம கூழ் போல் காய்ச்சி குடிக்கிறதால ஒரு நன்மை என்னங்கிறத பார்த்துலாம் இப்போ. ஓகேங்களா? நல்லா கட்டியாக கூழ் போல் வந்துருச்சு. இந்த காலையில் அப்படியே குடிக்கிறதால ரொம்ப நன்மைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் நன்மை என்னன்னு பார்த்தலாம். உடனடியாக உப்பு போட்டு கேழ்வரகு மாவு ராகி மாவு காய்ச்சி குடிப்பதால் நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து காலைல காலைல குடிக்கலாம், எல்லா டைமுமே குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்புக்கு ரொம்ப அதிக நன்மை தரக்கூடியது தான் கேழ்வரகு மாவு காய்ச்சி குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். கால்சியம் கால்சியம் இரும்புச்சத்து, நார்ச்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் அளிக்கிறது. மேலும் இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது, இரத்த சோகை தடுக்க உதவுகிறது, சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது, எலும்புகள் மற்றும் பற்கள் ஆரோக்கியத்தை வலுப்படுத்துகிறது, வாயில் வெயில் காலங்களில் புத்துணர்ச்சியாகவும் வைத்திருக்கவும் உதவுகிறது. கேழ்வரகு மாவு காய்ச்சி குடிப்பதால் நன்மைகள். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ள கேழ்வரகு கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ், பொட்டாசியம், புரதம் மற்றும் நார்ச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. செரிமானத்தை சீராக்கும். இது செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். வயிற்றுப்புண், வாய்ப்புண் போன்ற பிரச்சனைக்கு நிவாரணம் அளிக்க அளிக்கும் உதவும். எலும்பு மற்றும் பற்களை வலு வலுவாக்கவும். கேழ்வரகில் கால்சியம் சத்து அதிகமாக இருப்பதால் எலும்புகள் மற்றும் பற்கள் உறுதியா உறுதியாகி ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. இரத்த சோகை தடு தடுக்கும். இதில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சோகையை தடுக்கவும் ஹோமோகுளோபின் குளோபின் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். கேழ்வரகு உள்ள நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். எடை இழப்புக்கு உதவும். நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் இருப்பதோடு எடை குறைப்பு கேழ்வரகு உதவக்கூடும். மனதை புத்துணர்ச்சியாக வைத்திருக்க கேழ்வரகு உதவும். மாவு உட்கொள்வதில் மனதை புத்துணர்ச்சியாக வைத்திருக்க உதவும். உடலை புத்துணர்ச்சியாக குறிப்பாக கோடை காலங்களில் கேழ்வரகு கூழ் குடிப்பது உடலு உடலு குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். குளூட்டின் இல்லாத உணவு. குளூட்டின் இல்லாததால் குளூட்டின் சரிப்பு சகிப்புத்தன்மை இல்லாதவர்களுக்கு இது ஒரு வ சிறந்த உணவு. என்ன நேயர்களே, உடனே இந்த கேழ்வரகு மாவை அப்படியே காய்ச்சி அப்படியே உப்போடு குடிக்கிறதால எவ்வளோ நன்மைன்னு பார்த்தீங்களா? அதனால் இந்த இது இது ஒரு சிறுதானியத்தில் இதுவும் ஒரு நல்ல ஒரு சிறுதானியம் இது. அதனால் நீங்களும் இதே போல் காய்ச்சி க்ளீனாக குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். புதுசான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. நான் போகிற வீடியோ ஒன் நோட்டீஸ் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இது வந்து மருத்துவ குணம் என்னன்னு தெரிஞ்சிட்டிங்களா? அப்படியே நம்ம கிளாஸில் ஊற்றி குடிச்சிடலாங்க. ஓகே காய்ஸ், இன்னும் சூடாக இருக்குது, இன்னும் சூடு ஆறணும். என்ன இந்த ராகி மாவு கேழ்வரகு மாவு நன்மை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு ஒரு நம்ம சாப்பிடும்போது நன்மை என்னென்னு தெரிஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மனசுக்கும் நிறைவாக இருக்கும். அதனால் என்ன நன்மை தெரிஞ்சிட்டாலே போதுங்க, உடம்பு எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே காய்ஸ், இது சூடு ஆறிடுச்சிங்க. சூடு ஆறிடுச்சு, சூப்பராக வந்துருச்சு. அப்படியே அந்த நெல்லிக்காய் ஊறுகாய் தான் இருக்குது, பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய், அப்படியே சாப்பிட்டலாம். கிளாஸில் கூழ் ஊற்றி வச்சுருக்கோம்.
சூடு ஆறி இருக்குது, கூழ் சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. இதோட டெய்லியும் குடிங்க, உடம்பு எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே.